உன்னை காப்பாற்ற வந்த கருப்பனை எக்காரணம் கொண்டும் நீ விலகிவிட்டு செல்லாதே. உன்னை இந்த ஆபத்து தான் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அதை செய்தவர் யாரென்று நினைத்து விட்டால் உன் மனம் நிலை கொடுங்குகிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் மனதில் உள்ளதை, உன் மனதின் நல்ல உள்ளத்தை ஒருவர் தவறாக அங்கு பயன்படுத்தி கொண்டு உனக்கு எப்படியாவது கெடுதலையும் செய்வனையும் செய்துவிட்டு உன் வெற்றியை தட்டி பறித்து விடலாம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். அவரிடம் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் என்னிடத்திலே ஒப்படைத்துவிடு. என் தங்க பிள்ளையே, உனக்கு சோகங்களும் சோதனைகளும் தானே வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருந்தாய். அந்த சோதனைகளும் சோகங்களையும் இப்பொழுது என் கையிலே நான் எடுத்து விட்டேன். அதை மீறி உனக்கு சில சில விஷயங்கள் சின்னதாக நடந்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே இதை காப்பாற்ற என் கருப்பன் வருவான். என் கருப்பசாமி எனக்கு துணையாக இருக்க போகும்போது நான் எதற்காக மனமருந்த வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. உன் மனதை புண்படுத்தி விட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டுவிடலாம் என்று நினைப்பவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்குத்தானே இந்த ஐயனானவன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்காகவே இவர் இதை இப்படி செய்து கொண்டு இருக்கின்றார். நீ எந்த நேரத்தில் செயலை திட்டமிட்டாயோ அந்த செயலை உனக்கு தெரியாமலே அங்கு தட்டி பறித்து விட்டு உன் மனதில் உள்ளதை அலசி ஆராய்ந்து விட்டு நீ சொல்கின்ற விஷயத்தை அவர் கருத்தில் எடுத்துக்கொண்டு உனக்கான வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கக்கூடாது என்பதற்காக அல்லவா இப்படி ஒரு ஆபத்தை உன்னை நெருங்கச் செய்திருக்கின்றார். ஏனென்றால் நீ யார் முன் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவர்கள் முன்னே உன் தரத்தை குறைக்க வேண்டும் என்று ஒருவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் யாரென்று தெரியாமல் தானே இத்துணை காலமாக உன் மனம் வாடி வதைந்து குழப்பத்தில் சிக்கி தவித்து கொண்டிருந்தாய். அவர் யாருமில்லை என் பிள்ளையே. உன்னுள்ளே இருந்து கொண்டு உனக்கான வெற்றியை தடுப்பதில் உன் கூடவே இருந்து கொண்டு செயல்படுபவர் ஒருவராகத்தான் இருக்கப் போகிறார். உன்னுடைய நல்வுள்ளம் எனக்கு தெரியும். யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காத என் பிள்ளையின் மனதை அங்கு தவறாக அல்லவா பயன்படுத்தி கொள்கிறார்கள். உனக்கு கெடுதல் நினைத்துவிட்டு அங்கு எப்படி நன்மை காரியத்தை அவர் அடைந்து விடுவார் என்று நினைக்கின்றார் என்றுதான் இன்னமும் எனக்கு புரியவில்லை. இந்த கருப்பனின் காலடியில் இப்படி வைத்து விட்டால் உனக்கு அங்கு கெடுதல் நினைந்துவிடும் என்றல்லவா அப்படி செய்து கொண்டிருக்கின்றார். கருப்பனின் காலடியிலே எவ்வளவு தைரியம் இருந்தால் இப்படி செய்வினைகளை செய்து கொண்டு இருப்பார். ஒரு தகடை என்னிடமிருந்து எழுதி வைத்து விட்டு உனக்கான வெற்றியை அங்கு தடுப்பதென்று முடிவெடுத்து விட்டால் நான் அதை சம்மதித்து விடுவேனா? ஏதோ கீழே விழுந்து கிடந்த தகரத்தை என் காலடியில் வந்து சமர்ப்பித்து விட்டால் நான் உன்னிடத்தில் இருப்பது அங்கு இல்லாமல் போய் விடுவேனா? அதுவல்ல என் தங்க பிள்ளையே. அந்த இரும்பு தகடு என்பது உன் வாழ்க்கையை அழிக்க வந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அதிலிருந்து காப்பாற்றப் போவது யாரென்று நினைக்கின்றாய்? நான் இந்த கருப்பன் இருக்கும்போது எதை பற்றியும் சற்றும் யோசிக்காதே. உன்னுடைய அங்கு வழிகளை அனுபவிக்க நான் தொடங்கிவிட்ட பிறகும் எது உனக்கானது எது உனக்கானது இல்லை என்று இப்போதே நன்றாக புரிந்து விட்டேன். மனமென்னும் ஒன்றில் என் பிள்ளைகள் அங்கு தயாராகி கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? கவலையை விடு. உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கானதாக மாறப்போகும் தருணத்தை இந்த கருப்பன் உனக்கு தர வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. இப்படித்தான் வேண்டும் என்று என் பிள்ளைகள் கேட்பதை தாண்டி இப்பொழுது என்னை வரப்போகும் ஆபத்தில் இருந்து மட்டும் காப்பாற்றினால் போதும் அப்பனே என்றுதானே என்னிடம் சொல்லி இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்காக ஒரு தகடை எழுதி வைத்த நபரின் நிலைமையை நான் என்ன செய்து கொள்வேன் என்று நினைத்திருக்கின்றாய். மற்றவர்கள் கண் முன்னுக்கு வேண்டுமென்றால் என் பிள்ளைகள் சிரிப்பது போல அங்கு நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உன் கண்ணீரை நான் பார்த்துவிட்ட பிறகுதான் இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு உன்னை கஷ்டப்படுத்தியவர்களின் காயப்படுத்தியவர்களின் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான ஒரு கட்டத்தை உருவாக்கி இருக்கின்றாய் என்பதைத்தான் உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். மாற்றத்தை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலியும் சந்தோஷத்தையும் என்னிடத்தில் நீ அங்கு நெருங்கி வந்து விட்டாய். கஷ்டங்கள் வருகிறது என்றவுடனே விட்டு விட்டு செல்லாது. அந்த கஷ்டங்களை இந்த கருப்ப நிலையாக்கி விடுவானோ என்று எண்ணிக்கொள்ளாதே. எப்படி நான் கெடுதலுக்கு துணை போவேன்? அவர்கள் கெடுதலை செய்வதற்கே தைரியமாக வரும்போது நீ நல்லதை மட்டும்தானே நினைக்கின்றாய். யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் தானே உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் உனக்கு நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது அது நல்லதாக மட்டும்தான் இருக்கப் போகிறது. உனக்கு தேவைப்படும் ஒன்றாகத்தான் இருக்க போகிறது. எதை எப்படி செய்தாலும் இந்த தாயின் உள்ள மகிழ்ச்சிப்படும் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் என் பிள்ளைகள் என்னை தேடி வந்து விட்ட போதில், உன் அன்பும் உன் பக்தியும் எனக்கு கிடைத்துவிட்ட போதில் இனி எனக்கு என்ன வேண்டும்? அந்த இரண்டுமே எனக்கு போதுமானதுதான். இப்பொழுது அதையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை எட்டியிருக்கும் போது பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்களே என்று மட்டும் எண்ணிக்கொண்டு இருக்காதே. எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த கருப்பன் மட்டும்தானே உனக்கு உறுதியானதை தருவதற்காக வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்பதில் நீ அங்கு தெளிவாகவே இருந்துவிட்டு மனதை குழப்பாமல் இந்த அப்பனை நம்பி வந்துவிட்டேன், இனி எல்லாவற்றையும் அவன் பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாகவே இரு. என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு நிலையிலும் தாண்டி செல்வதற்கு இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். கடினமான பாதையை கடந்து வந்து தான் கொண்டு இருக்கின்றாய். ஆனால் இந்த கஷ்டத்திலும் இந்த காயத்திலும் என் பிள்ளைக்கான ஒரு நன்மையான காரியம் நடந்திருக்கின்றது என்றால் அதுவே நீ ஆச்சரியப்படும்படியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கும். அப்படித்தான் என் வாழ்க்கை மாறப் போகிறதோ என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே சந்தோஷத்தை மட்டுமே பிரதானமாக கொண்டு உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நிலையைத்தான் இப்போது இந்த கருப்பன் கையில் எடுத்து இருக்கின்றேன். நீ எதை பற்றியும் சிந்தித்து கொண்டு இருக்காதே. மனதில் இருக்கின்ற காயத்தை நினைத்தழுது கொண்டு இருக்காதே. என் காலடியிலே உனக்கான தகடை எழுதிவிட்டு சென்றவர்கள் இந்த நிலையில்தான் இருக்கப் போகிறார்கள். அவர்கள் நிம்மதிதானே கேட்டார்கள். அதை தாண்டி நான் அவர்களை எந்த நிலைக்கு நான் வைக்கப் போகிறேன் தெரியுமா? உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள், அதே கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுக்கப் போகிறேன். உன் கண்களில் கண்ணீரை வர வைத்தார்கள், அந்த கண்ணீர் அவர்களுக்கும் உண்டு என்பதை நிரூபிக்கப் போகிறேன். உன்னை சுற்றி இருக்கும் சொந்தத்தையும் பந்தத்தையும் விலக்கி வைத்த முடிவு செய்தார்கள். அதே விஷயத்தில் அவருக்கும் நான் அனுபவத்தை காட்டப் போகிறேன். அவரும் அவருடைய உயிர் மூச்சான உறவும் விலகுவதற்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். இந்த கருப்பன் தரும் விஷயமானது எவ்வளவு கொடூரமானதாக இருக்கும் என்பது அவருக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. எவ்வளவு தைரியத்தோடு இதை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இதோ அந்த தகடையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என் பிள்ளைகள் நடக்கின்ற பாதையில் பூக்களை மட்டும்தான் நிரப்பப் போகிறேன். இந்த கருப்பன் இதனால் வரையிலும் வெட்ட வெளியான வெயில் நிறைந்த பாதையை தேர்ந்தெடுத்து விட்டோமே என்று நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். உன் கூட இருந்தவரே இப்படி செய்து விட்டாரே என்று உன் மனம் ஆடி வதங்கிக் கொண்டிருந்தது. இனி அதையெல்லாம் உனக்கு நான் தரப்போவதே இல்லை. உனக்கு வேண்டியது உன் வெற்றி தானே, உனக்கான சந்தோஷம்தானே. அந்த சந்தோஷத்தை கெடுக்கின்ற மாதிரி எந்த செயல்கள் நடந்தாலும் அதை நான் உன்னிடத்திலிருந்து பிரிப்பதற்கு எந்த த விஷயத்தையும் நான் பற்றி யோசிக்கதே கிடையாது. ஏனென்றால் உனக்கு ஒரு கெடுதல் அவரால் ஏற்படும் ஆனால் அவரிடமிருந்து உன்னை விலக்கி வைப்பது தானே எனக்கு யதார்த்தமாக இருக்கும். அதைத்தான் இப்பொழுதும் செய்ய போகிறேன். இனி அவர் உன் கூடவே இருந்துவிட்டு மீண்டும் மீண்டும் உனக்கு அந்த காரியத்தை செய்ததன் மூலம் உனக்கு பின்விளைவுகளை மட்டுமே ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அந்த நபரை நீ ஏன் அவரிடம் போய் கையேந்தி நின்று கொண்டிருக்கின்றாய்? முதலில் அவரிடமிருந்து வெளியேறி வா. என்ன நடந்தாலும் அமைதி கொள். என்ன சொன்னாலும் நீ என்மேல் பாரத்தை போட்டுவிடு. உனக்கு நல்லதையும் நம்பிக்கையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேனே தவிர நீ எப்பொழுதுமே என்னை அளவைத்து தானே பார்க்கின்றாய் என்று நீ சிந்திப்பதற்காக இல்லை. உன் கண்ணீர் கீழே விழுவதற்குள் என் கரத்தை உன்னிடத்தில் நோக்கி கொண்டு செல்லும் போது அந்த கண்ணீர் துளிகள் எல்லாம் அங்கு மாயமாக மாறி உன் கண்ணீர் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும் தருணம் வந்து விட்டது. இனி எதை எதிர்பார்த்தாயோ, எதை உனக்கானது என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அதை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனதில் பட்டதை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கு தகடை எழுதியவர் அவர் எந்த நிலைக்கு ஆளானாலும் உன்னிடம் தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தை இந்த கருப்பன் உண்டு பண்ணாமல் நான் இருக்கப் போவதே கிடையாது. உன் கஷ்டத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. கருப்பன் இருக்க கலக்கம் எதற்கு? பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.